நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது ஒற்றை வார்த்தையில் ஒட்டுமொத்த ஓநாய்களையும் ஓடவிட்ட இபிஎஸ் என்பது குறித்துதான். எல்லோருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை வைத்து இங்கே பல ஓநாய்கள் ஓலமிட்டு கொண்டே இருந்தது. அந்த ஓநாய்களின் ஒற்றை நோக்கம் எப்படியாவது இந்த மாபெரும் மக்கள் இயக்கமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பிளந்து ரத்தம் குடித்து விட வேண்டும் என்கின்ற அந்த தீய நோக்கம்தான். இந்த ஓநாய்களில் இங்கே ஊடகங்கள், ஊடகங்களில் வந்து பேசியவர்கள், நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், அச்சு ஊடகங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக சில வாடகை வாய்களை வாடகைக்கு எடுத்து அவர்களை வைத்து பேச வைத்த பின்புலத்தில் ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் என்று எல்லோருமே அடங்குவார்கள். நம்முடைய குற்றச்சாட்டு எல்லோருக்குமானது அல்ல. எவரெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளந்துவிட வேண்டும், பிரித்து விட வேண்டும் என்று சூழ்ச்சியோடு பேசினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான். எவரெல்லாம் அந்த சூழ்ச்சிக்கு உடந்தையாக இருந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான். எவரெல்லாம் இந்த சூழ்ச்சிகளுக்கு பின்னால் இருக்கின்ற சூத்திரதாரிகளோ அவர்களுக்கு மட்டும்தான். நம்முடைய குற்றச்சாட்டு அவர்களை மட்டும்தான் சேரும். இவர்கள் தொடர்ந்து எப்படியெல்லாம் பேசுகிறார்கள். ஒருவர் வந்து ஊடகத்தில் பேசுகிறார், இது உரசலாக தெரியவில்லை, பெரிய விரிசலாக தெரிகிறது என்கிறார். இன்னொருவர் வந்து சொல்கிறார், எல்லாம் பேசி முடிந்தாகிவிட்டது, முதல்வர் வேட்பாளர் அதிமுகவில் மாற்றப்பட போகிறார் என்று பேசுகிறார். இன்னொருவர் வந்து பேசுகிறார், இபிஎஸ் அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு அதிமுகவை உருவாக்கப் போகிறார்கள், மத்தியிலே பேசிவிட்டார்கள் என்று ஒருவர் பேசுகிறார். இப்படி பலரும் பல கற்பனைகள், பல ஜோசியங்கள், அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை யாரோ செய்துவிட்டார்கள், பேசிவிட்டார்கள், முடிவாகிவிட்டது என்று ஒரு அற்பத்தனமாக தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்களெல்லாம் மூஞ்சியை எங்கே கொண்டு வைத்துக் கொள்வார்கள்? இன்று சட்டப்பேரவை நிகழ்வு முடிந்து மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பல முக்கிய பிரச்சனைகள் இருக்கிறது. அப்பொழுது இந்த ஓநாய்களுக்கு உடந்தையாக இருக்கின்ற சிலர் திட்டமிட்டே சில கேள்விகளை எழுப்புகிறார்கள். நேற்றைக்கு எழுப்பியாச்சு இந்த கேள்வியை, மீண்டும் அதே கேள்வியை இன்று எழுப்போ எழுப்பினார்கள். உடனடியாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஒற்றை வார்த்தையில் அவர்களை ஓங்கி அடித்து விட்டார். அவர் மிக தெளிவாக சொன்னார், உங்களுக்கு உடனே இந்த கேள்வி என்றால் கேட்பீர்களே, அவ்வளவு ஆர்வம், நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்காது, நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், கழகம் ஒற்றுமையாக இருக்கிறது, நாங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் என்று ஒரு சொல்லை சொல்லி இவர்களுக்கெல்லாம் மூக்கை உடைத்து விட்டார்.
அந்த வார்த்தையை அவரே பயன்படுத்தினார். இவர்கள் இப்பொழுது இந்த சூழ்ச்சியை செய்யவில்லை, நான் என்று முதலமைச்சராக பதவியேற்றனோ அன்றிலிருந்து இவர்கள் இந்த சூழ்ச்சியை செய்கிறார்கள். ஆனால் அதிமுகவை பிரிக்க வேண்டும், பிளக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் கடைசியாக மூக்குடைந்து போவார்கள் என்று முத்தாய்ப்பாக இபிஎஸ் அவர்கள் இன்று தெரிவித்து விட்டார்கள். அவர்கள் தெரிவித்தது ஒட்டுமொத்த கழக தொண்டர்களுக்கும் மகிழ்ச்சியை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், கடந்த மூன்று நான்கு நாட்களாக இந்த ஊடகங்கள் உருட்டியது அப்படி, அது நடந்துவிட்டது, இது நடந்துவிட்டது, அவர் அங்கு செல்கிறார், இவர் இங்கு செல்கிறார் என்று ஒரு பயத்தை ஏற்படுத்தினார்கள். எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளியை இன்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வைத்து விட்டார்கள். இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி என்னவென்றால், இன்றைய சட்டமன்ற நடவடிக்கைகளில் சபாநாயகருக்கு எதிராக அதிமுக கொண்டு வந்த அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நடந்த நிகழ்வுகளில் ஒரு சிறிய குழப்பம் வந்த பொழுது மாண்புமிகு அண்ணன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை வைத்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்களோடு கலந்து அங்கே தெரிவித்தார்கள். அப்படி என்றால் நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அண்ணன் இபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, அண்ணன் செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, அல்லது கழகத்தில் இருக்கின்ற அடிமட்ட தொண்டன் வரை உண்மையான தொண்டர்கள் அதிமுகவிற்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னால் வந்து விடுவார்கள். ஆகவே உங்களுடைய சூழ்ச்சிகள், உங்களுடைய நரித்தந்திரங்கள் இதெல்லாம் எதுவுமே எடுபட போவதில்லை. இனியாவது தயவு செய்து உங்கள் வேலைகளை பாருங்கள். உங்களுக்கென்று ஒரு அரசியல் இருந்தால் அதை நோக்கி செல்லுங்கள். அதிமுகவை எப்படியாவது பிரித்து நீங்கள் அதிலே குளிர்காய வேண்டும் என்று நினைத்தால் ஒருபோதும் நடக்காது. குமரி கிழவியாகி கடைசியில் ஒன்றும் நடக்கவில்லை என்ற கதையாக ஆகப் போகிறது. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். தயவு செய்து இனிமேல் அதிமுகவை எடப்பாடியார் தலைமையிலிருந்து நாம் மாற்றிவிடலாம், பிரித்து விடலாம், அங்கே நம்முடைய சித்து வேலைகளை செய்து விடலாம் என்று எவராவது நினைத்தால் உங்களுடைய நினைப்பை மாற்றிக்கொண்டு நீங்கள் உங்கள் வழியை பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்தில் இந்த ஓநாய்களோடு இந்த ஊடகங்களும் சேர்ந்து கொள்வதுதான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. நாம் பலமுறை இதை நாம் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் திருந்தவில்லை. இவர்கள் கேள்விகளை எல்லா பக்கமும் எழுப்ப வேண்டும். அதிமுக மீது ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைத்துவிட்டால் அதை தலைப்பு செய்தியாக வைத்து, அதை ஒரு விவாதமாக வைத்து இங்கே தமிழக மக்களிடம் இந்த தமிழக அரசியல் களத்தில் அதிமுகவை ஒரு பலமிழந்த கட்சியாக காட்ட முயல்கின்றீர்கள். ஒருபோதும் நடக்காது.
உங்களுடைய ஊடகமெல்லாம் ஒட்டுமொத்தமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்றால் அதற்கு உயிர் நாடியே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இல்லாமல் இங்கே ஒரு ஊடகமும் ஒரு நாளை கடந்து செல்ல முடியாது. அதை நீங்கள் முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிமுக போன்று ஒரு ஜனநாயகமான இயக்கம், ஊடகங்களை மதித்த இயக்கம் இங்கே உண்டா என்று உங்களுடைய மனச்சாட்சியை நீங்கள் கேட்டு பாருங்கள். இனியாவது இது போன்ற செயல்களுக்கு உடந்தையாக இல்லாமல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அதனுடைய மக்கள் பணியை செய்ய விடுங்கள். விரைவில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லா தரப்பு மக்களுடைய நம்பிக்கையையும் பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிச்சயமாக இருபது இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சிதான் தமிழக மக்களுக்கு உண்மையான விடியலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.